Hi friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்தெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம், கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் மூணு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி நாலு, அஞ்சு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நீட்டாக கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வரணும். அதனால் பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு இது வதங்கணுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நல்லா ஆறட்டும். சட்னி என்றைக்கு ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைங்க, சூட்டோடு அரைக்க வேண்டாம். இப்போ ஆறின பிறகு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தாங்க, நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சட்னி திக்காக வச்சாலும் நல்லாயிருக்கும், இல்லை தண்ணி மாரி வச்சாலும் நல்லாயிருக்குங்க. உங்கள் இஷ்டம். தேவைப்பட்டால் திக்காக செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போவும் சொல்கிற மாதிரி தான், சட்னி எப்பொழுதும் கொர கொரப்பாக அரைங்க. அதுவும் பருப்பு சேர்த்து செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து கடுகு கருவேப்பிலை தாளித்து சேர்த்துக்கலாம். இந்த சட்னி இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி புதுசு புதுசாக ரெசிபி செஞ்சு போட்டுட்ருக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.